அன்பு சகோதர சகோதரி அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து எங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ள ஒரு மூலிகை தாவரம் தான் பார்க்குறோம். நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, கற்பூரவள்ளி அண்ட் ஓமவல்லி. இது கற்பூரவல்லின்னு சொல்லலாம், ஓமவல்லி என்று சொல்லலாம். இது வந்து நல்ல அரிய வகையுடைய மூலிகை தாவரம் தான் இந்த கற்பூரவல்லி. இது வந்து நமக்கு வந்து தலைப்பாரம், சளி, மூச்சு திணறல் எல்லா இதுக்கும் இந்த நிவாரணம் தரக்கூடிய தாவரம் தாங்க இது, இந்த கற்பூரவல்லி. இது ஒரு 5-6 இலையை பறித்து வேப்பிலை, துளசி இலை, தூதுவளை இலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு சின்ன இது எலுமிச்சம்பழத்தில் ஒரு சின்ன துண்டு போட்டு நம்ம அதை இது கொதிக்க வச்சு, நல்லா கொதிக்க வச்சு ஆவி பிடிச்சா நம்ம தலையில் உள்ள நீர் எல்லாம் நல்லா கேட்கக்கூடிய அரிய வகை தாவரம் தாங்க அந்த கற்பூரவள்ளி. இதை வந்து ஒரு மூலிகை கஷாயமாகவும் இதை வந்து குடிக்கலாங்க. அது வந்து அந்த ரெமடி இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த இலையும் தாவரத்தை பாருங்கள். ஆனால் 1-2 பூச்சி இருக்குது. அந்த பூச்சி இலையை தவிர்த்து நல்ல இலையாக பறித்து நம்ம வந்து ஆவி பிடிக்கலாங்க. ரொம்ப நல்லது இது வந்து. அன்பு சகோதர சகோதரி அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து கற்பூரவள்ளி மூலிகை தாவரத்தை பார்த்தோம். அதில் உள்ள அதில் ஒரு கஷாயம் தயாரிக்கலாம் பார்த்துருங்க. அது எப்படின்னா, மூலிகை கஷாயம் வந்து நம்ம வந்து நம்ம உடம்புல உள்ள மார்பு சளி, தொண்டை கட்டுதல், சளி கட்டுதல், மூச்சு வாங்குதல், தலைப்பாரம், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நல்லா கேட்கக்கூடிய மருந்து தான் இப்போ மூலிகை கஷாயம் தான் இப்போ தயாரிக்க போகிறாங்க. அதாவது எதுனா, ஒரு 4 ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலை எடுத்திருக்கோம். ஒரு பூண்டு, ஒரு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, 2 கிராம்பு எடுத்துருக்கோங்க. 2 கிராம்பு, அப்புறம் ஒரு 10 குருமிளகு, நல்ல மிளகு ஒரு 10 எண்ணிக்கை நல்ல மிளகு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், இவ்வளோ எடுத்துருக்கோம். இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைக்கணுங்க. முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அப்புறமா ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம அரைக்கணும். அரைச்சி அதை வந்து வடிகட்டக்கூடாது. அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு 3 நிமிஷம் கொதிக்க வைக்கணும் பார்த்துருங்க. கொதிக்க வச்சுட்டு அப்புறமா அதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இதை குடிக்கணும். எப்போ குடிக்கணும்னா, இரவு நம்ம சாப்பிடுவோம்ல, சாப்பிட்ட பிறகு 1 மணி நேரம் கழித்து, 1 மணி நேரம் சாப்பிட்டு முடிச்சு 1 மணி நேரம் கழித்து தான் இந்த மருந்து குடிக்கணுங்க. பெரியவங்க வந்து கால் கிளாஸும், சின்னவங்க வந்து 1 டீஸ்பூன் அந்த கஷாயமும், மூலிகை கஷாயமும் 1 டீஸ்பூன் தண்ணியும் கலந்து சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கணுங்க. அப்புறம் நம்ம பெரியவங்க கால் கிளாஸ் குடிக்கும்போது நம்ம அந்த கஷாயத்தில் 1 டீஸ்பூன் தேன், சின்ன குழந்தைக்கும் சரி பெரியவங்க 1 டீஸ்பூன் தேனும் கலந்து இது குடிக்கணுங்க. நம்ம குடித்த பிறகு நம்ம எந்த ஆகாரமும் எடுத்துக்கூடாது. காலையில் வந்து நம்ம இதை வந்து இந்த சளி வந்து நம்ம காலையில் வந்து நம்ம மலம் கழிக்கும் போது சளி அவ்வளோ வெளியே வந்துடுங்க. நல்ல அருமையான மூலிகை கஷாயம் தாங்க இந்த இது வந்து. வைரஸ் தொற்று எது தொற்றுக்கு ரொம்ப நல்ல மருந்து தான் இதுவும். நம்ம தொற்று கொரோனா தொற்றுலாம் உண்டு பார்த்திங்களா, அதுக்கும் நல்ல அருமையான மூலிகை கஷாயம் தான் இது வந்து. மருத்துவ ஆராய்ச்சியாளர்களால் இது இந்த மருந்து குடிக்கலாங்கிற இதில் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த முறைப்படி தான் இந்த மூலிகை கஷாயம் நம்ம இப்போ இது ரெடி பண்ணி குடிக்கலாம். பெரியவங்கலேருந்து சின்னவங்களும் குடிக்கலாம். பார்த்து குடிக்கணும் பார்த்துடுங்க. இது வந்து இப்போ வந்து மழைக்காலமாக இருக்கிறதுனால, மழைக்காலம் முடிஞ்சு பனியும் அதிகமாக பெய்யறதுனால அதிகமாக எல்லாத்துக்குமே சளி பிடிக்கும் பார்த்துடுங்க. அதனால் இந்த மருந்து நல்ல அருமையான மருந்து, அனைவரும் குடிக்கலாம். இந்த மூலிகை கஷாயம் நல்லது. அன்பு சகோதர சகோதரி அனைவருக்கும் வணக்கம். இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் சகோதரிகளே.